பதுல்லையை சேர்ந்த சகோதரர் ரியாஸ் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இமாம் ஜமாத்தில் ஒருவர் சேரும் போது ஏற்கனவே யார் தொழுது கொண்டிருக்கிறாரோ அவருடைய முதுகை தட்டி சேரலாமா, எப்படி ஜமாத்ல சேரணும் என்று கேட்கிறார். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஜமாத்தாக தொழுவதை இந்த மார்க்கத்துல வலியுறுத்தி இருக்கிறார். தனியாக தொழுவதை விட ஜமாத்துடன் சேர்ந்து தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு நன்மையை தரக்கூடிய ஒரு காரியம் என்பதை நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். அப்போ ஒருத்தர் தனியே தொழுகிறார், அவரோட ஜமாத்துல இரண்டாவதாக இணையக்கூடிய ஒருவர் எப்படி சேர வேண்டும் என்பதுதான் குறித்த சகோதரரின் கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்விக்கு பதிலாக சஹீஹுல் புகாரியிலே நூத்தி பதினேழு, நூத்தி முப்பத்தி எட்டு, நூத்தி எண்பத்தி மூணு இன்னும் ஏராளமான எண்களில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவியான மைமூனா பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுல ஒரு நாள் தூங்குறாங்க. அந்த நேரத்துல வக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தஹா ஃபீ லைலத்திஹா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹாவோட அந்த இரவிலே அவருடைய வீட்டுல தங்குறாங்க. ஃபஸல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் இஷா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவை தொழுது விட்டு சும்ம ஜாஹ இலா மன்சிலிஹி, பிறகு தனது வீட்டுக்கு வந்தார்கள். மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வராங்க. ஃபஸல்லா அர்பஅ ரக்அத்தின், நான்கு ரக்காத்துகள் தொழுதார்கள். சும்ம நாம, பிறகு தூங்கினார்கள். சும்ம காம, பிறகு எந்திரிச்சார்கள். சும்ம கால நாமல உலையினு, இந்த சிறுவன் தூங்கி விட்டானா, சிறு பையன் தூங்கி விட்டானா, அவ் கலிமத்தன் துஸ்பியோகா, அல்லது இதற்கு ஒத்ததான் ஒரு வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சும்ம காம, பிறகு மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு தொழுதார்கள், எழுந்து தொழுதார்கள். ஃபகும்து அன் யசாரிஹி, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இடது பக்கத்திலே நின்று கொண்டேன். ஃபஜஅலனி அன் யமீனிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை இழுத்து வலது பக்கத்திலே வைத்தார்கள். ஃபஸல்லா ஹம்ஸ ரக்அத்தின், பிறகு ரசூலுல்லாஹ் ஐந்து ரக்காத்துகள் தொழுதார்கள். சும்ம ஸல்லா ரக்அத்தைனி, பிறகு இரண்டு ரக்காத்.